ஒரு பள்ளிக்கூடத்தில் கிறிஸ்து பிறப்பு விழாவுக்காக அருட்சகோதரிகள் ஏற்பாடு செய்தார்கள். கிறிஸ்து பிறப்பினுடைய நாடகத்தை நடித்து காட்டுவதற்காக பல குழந்தைகளை தேர்வு செய்தார்கள். அதில் சத்திரத்தை கண்காணிக்கும் அந்த மனிதனாக ஒரு சிறுவன் துருதுருவன இருப்பான். எல்லோரோடும் எதிர்த்து பேசுவான், விளையாட்டாக எடுத்துக்கொள்வான். பெரிய அளவில் அவனுடைய ஈடுபாடு கிடையாது. ஆனாலும் சத்திரத்தின் காவலனாக கையில் ஒரு ஈட்டியை கொடுத்து அவனை நிற்க வைத்திருப்பார்கள். அவன் காவலனாக அந்த சிறுவன் வெளியே நிற்பான். அன்னை மரியாளும் யோசேப்புமாக நடிக்கின்ற குழந்தைகள் மிக தத்ரூபமாக அழகாக அன்னை மரியாள் அழுது புலம்பிக் கொண்டு வேதனையோடு இந்த சத்திரக்கார சிறுவனை தேடி வருகிறார்கள். அதுவரை அங்குமிங்கும் வேடிக்கை பார்த்தவன் அன்னை மரியாளுடைய வேதனையை கண்டவுடன், அன்னை மரியாள் அழுத அழுகையை பார்த்தவுடன், யோசேப்பு வந்து என்னுடைய மனைவிக்கு சத்திரத்தில் இடம் கிடைக்குமா என கேட்டவுடன் சத்திரத்தை காவல் செய்த இந்த சிறுவன் அழத் தொடங்குகிறான். கண்ணீர் வருகிறது. அவன் அழுது கொண்டே சொல்வான், இங்கு இடம் இருக்கிறது, தந்தால் அருள் சகோதரிகள் திட்டுவார்கள் என்று அந்த குழந்தை பதில் சொல்வான். நாடகம் பார்த்த அத்தனை பேரும் சிரிப்பார்கள். நாடகம் முடிந்தது மக்களை. பல வேளைகளில் நம்முடைய இல்லத்தில் இடம் இருக்கிறது, ஆனால் இயேசு வரவேற்க தயாராக இல்லை. நம்மால் இயேசுவுக்கு ஒரு இடம் கொடுக்க முடியும், ஆனால் மனம் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை.